நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீசி இருப்பது ஒரு கவிதை. அந்த கவிதை எழுதியவர் ஜெர்மனி நாட்டில் இருந்து கவிஞர் ரஞ்சினி சந்திரமோகனாகிய பாவலர்மணி நிலவழகன். அந்த நல உலத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் பயணிப்போம். கவிதை கண்ணுக்குள்ளே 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 கலந்தாய் நீ கனவுக்குள்ளே கனவுக்குள்ளே கண்ணழகே ரசித்தேனே மஞ்சத்திலே மஞ்சத்திலே காதல் முல்லை சொர்க்கமெல்லாம் கன்னத்திலே கண்ணுக்குள்ளே முக்குளித்தாள் கனி சுவை கண்ணுக்குள்ளே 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 கலந்தாய் நீ கனவுக்குள்ளே கனவுக்குள்ளே கண்ணழகை ரசித்தேனே மஞ்சத்திலே. உன் ராசியும் என் ராசியும் கூட்டுதம்மா இரவுகள் இரவுகள் மாறலாம் வேறாய் என்றும் இன்பங்கள் இன்பங்கள் விளைந்தன ஆயிரம் இதழால் தொடுகை தொடுகையில் உருகிடும் உள்ளம் விரிகையில் உன்னிடம் உன்னிடம் காந்தமிழுக்கும் சேர்க்கும் இடைவெளி மறைக்கும் சேர்ந்திடும் ஓசை காதல் அழியா ராகம் காடும் மரம் நிழலும் சுவை கனியிலும் காணும் மோகம் கனவுகளை. கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே கலந்தாய் கனவுக்குள்ளே கனவுக்குள்ளே கண்ணழகை ரசித்தேனே மஞ்சத்திலே. நீ என்பதும் நான் என்பதும் வாழ்வின் சுவையில் இருமலர் இருமலர் இணைவதால் காணும் காதல் இன்பம் தரும் இன்பம் தரும் இதழ் தரும் காதல் விழியில் புது அங்கம் அங்கம் வரும் அலை வரும் ஊடல் காண உயிர் பெறும் பெறும் போதையில் ஏங்கும் உண்மை காதல் நிலைக்கும் நிலைக்கும் வேளை காதல் மணக்கும் குடும்ப மாலை மாலை வாசமும் மனம் காண்பிலும் சூடு மணவரை கண்ணுக்குள்ளே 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 கலந்தாய் நீ கனவுக்குள்ளே கனவுக்குள்ளே கண்ணழகை ரசித்தேனே மஞ்சத்திலே மஞ்சத்திலே காதல் எல்லை சொர்க்கமெல்லாம் கன்னத்திலே கன்னத்திலே முக்குளித்தால் காணும் சுவை கண்ணுக்குள்ளே. அந்த அற்புதமான கவிதையை எழுதி அனுப்பியுள்ளவர் எங்கள் அன்பு கவிஞர் ஜெர்மனி நாட்டிலிருந்து ரஞ்சினி சந்திரமோகனாகியபாவலர்மணி நிலவழகன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் இப்போது உங்களிடமிருந்து விடைபெறப் போகின்றேன். மீண்டும் சந்திப்போம். மீண்டும் அடுத்த கவிதை ஊடாக நிச்சயம் உங்கள் எல்லோரையும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெற்று மீண்டும் வருவேன். இது ஆர்ஜிஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காத கடிதம் எழுதிய உறவா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காத கடிதம் எழுதிய உறவா? நானும் விடவில்லை, தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேதியில் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் தேதியில் வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? அம்பா சம்பவி சந்திரமௌலி ரமணா அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவாத்ரி நயனா காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா.
தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தாள், கொடிகள் என்ன குற்றம் சொல்லுமா?
கொல்லை துளசி எல்லை கடந்தா வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா?
வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது.
சாஸ்திரம் தாண்டி தப்பிச் செல்வதேது?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை கோத கடிதம் எழுதிய உறவா?
பூவே பெண் பூவே, இதில் என்ன அதிசயம், இளமையின் அவசியம், இனி என்ன ரகசியம், இவன் மனம் புரியலையே. ஆணின் தவிப்பு அடங்கிவிடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும்.
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும் இன்பம் துன்பம் எல்லாம் இருவருக்கும்.
என்னுள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளம் இன்று இரண்டானது.
ரெண்டா ஏது ஒன்றுபட்ட போதும்.
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நாணம் விடவில்லை, தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் எழுதிய உறவா?